அப்படிங்கிற முறைப்படிதான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா முந்தி இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, வந்துருவாரு. அடுத்த நாளே என்ன பண்ண முடியுமா, இவங்க எல்லாரும் அந்த அந்தி கிறிஸ்து வந்து இந்த பூமியில இறங்குவான், நான் தான் கிறிஸ்து, மக்கள் குழப்பத்துல இருக்கிற நேரத்துலன்னு சொல்லி வருவானாம். பாருங்க, வேதம் நமக்கு என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குது? ரெண்டு விஷயமும் சொல்லுது. இது ரெண்டுமே இயேசு கிறிஸ்து தான் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. அங்க வந்திருக்கிறாரு, இங்க வந்திருக்கிறாரு, அந்த ஊர்ல இருக்கிறாரு, அந்த ஊர்ல இருக்கிறவங்களை காணாம போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க, இயேசு கிறிஸ்து வந்துட்டாருன்னு சொன்னா நம்பாது இருங்க, அதெல்லாம் உண்மை கிடையாதுன்னு சொன்னாரு. அதே இயேசு கிறிஸ்து தான் இதோ நான் சீக்கிரமா வருகிறேன், நீங்க நினையாத நேரத்துல நான் வருவேன், நீங்க நினைச்சே பார்க்காத நேரத்துல மனுஷகுமாரன் வரேன். இது எப்படி நடக்கும்? நம்ம சொல்லுவோம், இவங்க சொன்னதெல்லாம் நடக்குமா, எங்கேயாவது ஏசப்பா டேட்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவாரா, அப்படிதானே வந்து வேதத்துல வந்து அப்படியெல்லாம் சொல்லப்படலையே, இந்த நாள் கண்டிப்பா வரமாட்டாருன்னு நம்ம கேர்லெஸ்ஸா இருப்போம். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ண, நீங்க நினைச்சு பார்க்காத நேரத்துல இப்பெல்லாம் வரமாட்டாருன்னு நினைக்கிற நேரத்துல இயேசு கிறிஸ்து வருவார். பாருங்க, ரெண்டுமே இயேசு கிறிஸ்து தான் சொன்னார். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அவர் அவங்க சொன்ன டேட் படி வருகிறாரோ இல்லையோ, இது உண்மையோ அது அவங்களுடைய கணிப்பு படி ஏதோ அவங்க போட்டிருக்காங்க. ஆனா வேதத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சில காரியங்கள் இன்னும் ஒரு சில தீர்க்க தரிசனங்கள் நடக்கவே இல்லை. ஏன்னா எழுப்புதல் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சென்னை பட்டணத்துல இருந்து தான் வரும், தமிழ்நாட்டுல சென்னை பட்டணத்துல இருந்து ஒரு பெரிய எழுப்புதல் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் நடக்கல, தேவாலயங்கள் இன்னும் கட்டப்படலை. அப்புறம் வந்து இது இயேசு கிறிஸ்து வருவாருன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு எல்லாமே நடந்து ஒரு குறிப்பிட்ட சிலது எல்லாமே நடந்துருச்சு. ஒன்னு ரெண்டு மிஸ் ஆகலாம் இல்லையான்னு தேவாலயம் கட்டப்படல. தேவாலயத்துக்கு கட்ட போற வழி இதுன்னு வேணா சொல்லியிருக்காங்களே தவிர இன்னும் கட்டலை. எல்லாமே ஆயத்தமா இருக்கு, இன்னும் கட்டலை. அப்படிங்கிற பட்சத்துல எல்லாரும் சொல்றது என்ன தெரியுமா, இப்ப இருக்கிற டெக்னாலஜியை வச்சு ஒரே நாள்ல தேவாலயத்தை கட்டி முடிச்சு அது அங்க எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கிற டெக்னாலஜியை வச்சு அது எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நம்பிக்கையா சொல்றாங்க. இது எல்லாமே யூதர்களுடைய நம்பிக்கை. இவங்க எல்லாருமே இப்படி கால்குலேட் பண்ணி இப்பதான் வருவாருங்கிற ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாசம் 2025 செப்டம்பர் மாசம் 23, 24 இந்த ரெண்டு தேதியில இயேசு கிறிஸ்து கட்டாயம் ரகசிய வருகையில வருவாரு. இதை நிறைய பேர் இதை பார்த்திருப்பீங்க. அதாவது உங்களை நம்புங்கன்னு சொல்லலை, நம்ப வேணாம்னு சொல்ல, இது நமக்கு ஒரு எச்சரிப்பையா நம்ம எடுத்துக்கலாம். நம்ம விழித்திருந்து செபிக்கிறதுக்கும் சரி, நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கும் சரி. பாருங்க, 24ஆம் தேதி 3ஆம் தேதி தான் வருவாருன்னு இல்லைங்க. நம்ம ஆயத்தமா இருந்தா இந்த நிமிஷம் வந்தா கூட நம்ம மறுரூபமாக்கப்பட்டு அவரோட கூட போக தான் போறோம் இல்லையா? ஆகையினால எல்லாரும் ஆயத்தமா இருப்போம். இதன்படி இதற்காக சொன்னாங்கிறதுக்காக பயந்து அப்படி இல்லை. வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அதை நம்ம கை கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்து வரும்போது வருவாரு, நம்மளை கூட்டி கொண்டு போவார். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்க இதை பார்க்கும் பொழுது உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க, ஆயத்தமா இருங்க. ஆனா இது எல்லாமே வந்து அந்த டேட் படி நடக்குமா என்பது பார்க்கும்போது கேள்விக்குறிதான்.